படத்தில் காட்டியவாறு 2R ஆரம் கொண்ட ஒரு பெரிய திட கோளத்திலிருந்து 6 ஆரம் கொண்ட ஒரு கோளம் வெட்டப்படுகிறது. ஒய்எச்சினை பொறுத்து சிறிய கோளத்தின் நிலைமை திருப்புத்திறன் மற்றும் கோளத்தின் எஞ்சிய பகுதிக்கான நிலைமை திருப்புத்திறன் விகிதம் என்பது என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா ஒரு 2R ஆரம் உள்ள ஒரு பெரிய கோளம். இதில் இந்த சிறிய பகுதியை வெட்டி எடுக்கிறாங்க. இந்த சிறிய பகுதி வந்து வெட்டி எடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சிறிய பகுதிக்கும் மீதமுள்ள பகுதிக்கும் உள்ள நிலைமை திருப்புத்திறன் விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்னென்னா ஒரு இதில் அடர்த்தி சீராக இருக்கும் என்பதை வச்சு ஒரு வழியாக நம்ம தீர்வு காணலாம். அல்லது இன்னும் எளிமையான முறையில் நம்ம தீர்வு காணணும் அப்படின்னா நிறைய மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அந்த நிறைக்கும் அந்த ஆரத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக எளிமையாக தீர்வு காணலாம். வாங்க அப்படின்னு பார்க்கலாம். பெரிய கோளத்தின் ஆரம் வந்து 2R கொடுத்துருக்கு. அப்போ நிறை வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து proportional to R whole cube. காரணம் அடர்த்தி மாறாமல் இருக்கும் பொழுது நிறையானது பருமனுக்கு நேர்கோட்டில் இருக்கும். ஏன்னா வந்து rho is equal to M by V. அப்போ M equal to rho இந்த கான்செப்ட் தான். இது மாறிலியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எம் ப்ரொபோஷனல் we இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். இது திடக்கோளங்கிறதால உங்களுக்கு 4/3 pi r cube use பண்ணுவோம். ஆறுங்கிறது ஆரம், இங்கே ஆரம் வந்து 2R ஆறாங்கிற பொறுத்து மாறப்போகுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பெரிய கோளத்துக்கு 2Rங்கிறதால 2R whole cube. அப்போ என்னது 8R cube வரும். அப்போ 8 அலகுகள் உங்களுக்கு தான் 8 யூனிட்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிறிய கோளத்தின் ஆரம் வந்து 6. இப்போ நிறைய வந்து என்னது இங்கே 4/3 pi r கியூபுக்கு நேரத்தில் இருக்கும். 4/3 பைங்கெல்லாம் மாறலிங்கிறதால நம்ம என்ன பண்ணலாம், ஆர் கியூபுக்கு நேரத்தில் இருக்கும் போடலாம். இங்கே 2R கியூபுக்கு அங்கே 2Rங்கிறது பெரிய கோளத்தின் நேரங்களாக 2R எடுத்திருக்கோம். சிறிய கோளத்துக்கு வந்து 6 தான் கொடுத்துருக்காங்க. அப்போது ஆர் கியூப் நேரம். அப்போ இது என்னது, இது 8 ஆர் கியூப் வரும், ஒரு ஆர் கியூப் வரும். அப்போ ஒரு அலகு அல்லது ஒரு யூனிட். இப்போ மீதமுள்ள பகுதி என்னவாக இருக்கும், 8ல் 1 போச்சு. அதாவது இந்த ஒரு சிறு பகுதி தான் இந்த 8 முழு பகுதியிலிருந்தும் சிறு பகுதியாக எடுக்கிறாங்க. அப்போ பாதி 7, பாக்கி 7 தானே இருக்கும். இப்போ 7 யூனிட்ஸ் தான் இருக்கும், அது 7 அலகு தான் இருக்கும். சிறிய கோளத்திற்கு இடையச்சு திட்டத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஐ ஸ்மாலுங்கிறது சிறிய கோளத்துக்கான 2/5. அதோட நிறைய எத்தனை யூனிட்ஸ் இருந்துச்சு, ஒரு யூனிட். அப்போ 2/5 r square. அதே மாதிரி ப்ளஸ் எம்ஆர் ஸ்கொயர், எம்ங்கிறது 1. அப்போ 2/5 r square plus MR ஸ்கொயர்னு வரும். இப்போ L5 LC எடுத்தோன்னா 2 + 5 மேலே வந்துடும். இப்போ 7/5 r square வந்துடும். முழு கோளத்தின் நிலைமை திருப்பத்திறன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு முழு கோளத்துக்கான 8 அலகுகள் நிறை 8. அப்போ 2/5 8 இன்ட்டு அதோட நிறை எவ்வளவு 2R, 2R whole square.
அப்போ உங்களுக்கு என்ன வரும்னா மேலே வந்து 7 8 16, 16 இன்ட்டு இங்கே 4 வரும். 2/5 இன்ட்டு 8 இன்ட்டு 2R whole square வரும், 4R square வரும். 4 4 32 64. அப்போ 64/5 ஆர் ஸ்கொயர் வந்துடும். சரி, இப்போது முழு பகுதி தெரிஞ்சிருச்சு, சிறு பகுதி தெரிஞ்சிருச்சு. இப்போ முழு பகுதியில் சிறு பகுதியை வெட்டி எடுக்கிறாங்க. அப்போ அந்த முழு பகுதியில் மீதமுள்ள பகுதிக்கான நிலைமை என்னது உங்களுக்கு 64/5 ஆர் ஸ்கொயருங்கிற முழு பகுதிக்குள்ள நிலைமை திரும்பத்துலேருந்து இந்த சிறு பகுதியை வெட்டி எடுக்கிறாங்க. அதாவது வெட்டி எடுக்கும்போது நம்ம அதனால நம்ம கழிக்குவாங்க. அப்போ 5ங்கிறது வந்து உங்கள் பொதுவாக இருக்கலாம். 64 மைனஸ் 7 அளவு உங்களுக்கு 57, அதான் இங்கே வந்திருக்கு. சரி, இப்போ வந்து சிறு பகுதிக்கும் அந்த மீதமுள்ள பகுதிக்கும் உள்ள விகிதம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ சிறு பகுதிக்கு என்னது உங்களுக்கு 7/5 ஆர் ஸ்கொயர் வந்துச்சு. மீதமுள்ள பகுதிக்கு எவ்வளோ வந்துச்சு? 57/5 ஆர் ஸ்கொயர் வந்துச்சு. 5 5 அடிபட்டு வரும், ஆர் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் அடிபட்டு, அப்போது 7/57 தான் இருக்கும். இப்படி நம்ம எளிமையாக என்ன பண்ணிடலாம், தீர்வு கண்டுபிடிக்கலாம். எப்பொழுதுமே விகிதங்கள் ஒப்பிடுமாறு கேட்டிருந்தாங்களேன்னா உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து வேரியபிளாக இருக்கோ, எதெல்லாம் மாறக்கூடியதோ அதை மட்டுமே வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், நம்ம எளிமையாக தீர்வு காணலாம். இது மூலமாக உங்களுக்கு காலங்கள் வந்து விரயமாகிறது தவிர்க்கப்படும். நன்றி.